Hi friends, Maya serial review பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நல்லபடியாக ரகுராம் வெளியில் வந்து அம்மனுக்கு நகையும் சாத்தி வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து கார்த்திகை தீபத்தை வந்து நல்லபடியாக கொண்டாடி முடிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா புவனேஸ்வரியும் ஆசாரியாரை வரவழைச்சு அவங்க வீட்டில் இருக்கிற நகையை வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா எல்லாமே போலி நகை. இதனால வந்து செம டென்ஷன் ஆகி கத்திட்டு இருக்காங்க. இது எப்படி சாத்தியமாகும், யார் பண்ணிருப்பா, கண்டிப்பா இதுக்கு பின்னாடி சாமி இல்லை, வேற யாரோ ஆசாமி பண்ண வேலை தான். கூடிய சீக்கிரம் அந்த ஆசாமி யார் என்ன இதுன்னு கண்டுபிடிக்கிற அப்படின்னு செம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் யோசிக்கிறாங்க, என்ன இது அத்தை எப்படி போலி நகைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஒருவேளை தேவைக்கு மாயாவுக்கு எதுவும் லிங்க் இருக்கா, இல்லை நாம தான் போலி நகையை கொண்டு தேவைக்கிட்ட கொடுத்தோமா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு கார்த்திக் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து புவனேஸ்வரி கார்த்திக்கை கூப்பிடுறாங்க. கார்த்திக் எங்க வா அப்படின்னு போது, என்ன சொல்லுங்கத்தா அப்படின்னு போது, இங்க பாரு எனக்காக ஒரு விஷயம் பண்ணுவியா, எப்படியாச்சும் தனாவை உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு அவ வாயாலே சொல்ல வச்சிரு, அதுக்கப்புறமா தனாவை நம்ம வீட்டுக்கு நான் கூட்டிட்டு வந்துடுறேன், அந்த குடும்பம் அசிங்கப்பட்டே ஆகணும் அப்படின்னதும் கவலைப்படாதீங்க அத்தை, நீங்க என்னோட அம்மா மாதிரி இவ்வளோ காலமா நான் தோத்து போயிருக்கலாம், ஆனா அப்போ விட்டது சவால், இப்போ சத்தியம் பண்ணி சொல்றேன் நான் எப்படியாச்சும் அவளை என் பக்கம் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னுட்டு கார்த்தி நைட்டோட நைட்டா கிளம்பி நம்ம ரகுராம் வீட்டுக்கே வந்துடுறாங்க. அங்க பார்த்தோம்னா யாருக்கும் தெரியாம மறைஞ்சு மறைஞ்சு நேரா நம்ம தனாவோட ரூமுக்கே வந்துடுறாங்க. அங்க பார்த்தோம்னா தனா வந்து துணி மடிச்சிட்டு இருக்காங்க. கார்த்திக்கு பார்த்ததும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க அப்படின்னு போதும் தனா ஃபர்ஸ்ட் நான் சொல்ல வார்த்தை கேளு அப்படிங்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ஜானகி வந்து கதவை தட்டினதும் நம்ம தனா வந்து கதவை திறந்து பாக்குறாங்க. பார்த்தா ஜானகி தான். இங்க பாருங்க அம்மா வந்திருக்காங்க அப்படின்னு தானா சொன்னதும் ஓடி போய் கார்த்திக் கட்டிலுக்கு அடியில மறைச்சிக்கிறாங்க. வாங்கம்மா அப்படின்னதும் சாப்பாடு கொண்டு வந்திருக்க தானா சாப்பிடு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக்கும் பயந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து என்ன நடக்குதுன்னா நம்ம கதிரை தான் காமிக்கிறாங்க. கதிர் வராங்க, சார்ஜர் எடுத்துட்டு போறான் அத்தா அப்படின்னு போதும் சார்ஜர் கீழே விழுந்துருது. கதிர் வந்து சார்ஜர் எடுக்கிறதுக்கு கீழே குனிகிறாங்க. பார்த்தா கட்டிலு கீழே கார்த்திகை பார்த்ததும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே அந்த இடத்துல வெளிக்காட்டாம எழுந்திருக்கிறாங்க. என்ன இவன் அமைதியா இருந்துட்டு இருக்கானே அப்படின்னு கார்த்திக் ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோன்னா சரிதானா நீ சாப்பிடு நான் கிளம்புறேன் அப்படின்னதும் உடனே கதிரை பாக்குறாங்க. போங்கத்த வாரேன் தானா கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்னதும் இந்த பக்கம் ஜானகி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஐயோ இவன் வேற நின்றுட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே கதிர் என்ன பண்றாங்கன்னா கதவை வந்து போட்டிடுறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு தனா வந்து கேட்டதும் உடனே கட்டிலுக்கு கீழே இருக்கிற கார்த்தியை வந்து பிடிச்சி அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க.
எவ்வளோ தைரியம் இருந்தா அதுவும் என் பொண்டாட்டி ரூமுக்கு நீயே வருவடா அப்படின்னு சொல்லி அடிச்சதும் தனா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இங்க பாருங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தனா, இப்போ கூட நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னதும், இங்க பாரு நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, நான் உன்னை இவரை வர சொல்லவே இல்லை, அவரா தான் இங்க வந்தாரு அப்படின்னு போதும் அந்த இடத்துல கார்த்திக் வந்து இங்க பாரு தனா வர சொல்லாம நான் எதுக்குடா வர போறேன், நீ ஏன் பொண்டாட்டி கிட்ட கேளு, தனா தான் என்ன வர சொன்னா அப்படின்னதும் என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு தனா கார்த்திக்கை வந்து திட்டுறாங்க. டேய் நீ யாரு, எப்படிப்பட்டவன் எனக்கு நல்லாவே தெரியும், இப்பவாச்சும் இவனோட கேடு கட்ட புத்திய பொறிச்சுக்கோ தானா, இவன் நல்லவனே கிடையாது. இங்க பாருங்க, அவரு என் மேல இருக்கிற பாசத்தால தான் அடிக்கடி வந்துட்டு போறாரு, தேவையில்லாம அவரை நீங்க தப்பா பேச வேணாம். எங்க எத்தனை வாட்டி உங்ககிட்ட சொல்றது, நம்ம காதல் எல்லாமே செத்து போச்சு, இப்போ நான் கல்யாணம் பண்ணிட்டேன், இன்னொருத்தர் பொண்டாட்டி ஆயிட்டேன், தயவு பண்ணி என்ன பார்க்க வர வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, இதான் கடைசி முதல், இன்னைக்கு அவன் தான் உங்களை அடிக்கான், அடுத்த நாளைக்கு நான் ஊர் முன்னாடி பஞ்சாயத்துல உங்களை நிறுத்த வேண்டியதா இருக்கும், ஒழுங்கா வீட்டுல இருக்கிறவங்க கண்ணுல படாம இங்க இருந்து கிளம்புங்க, ஏற்கனவே 1000 பிரச்சனைகளால என் அம்மா அப்பா நொந்து போயிருக்காங்க, மேலும் மேலும் எனக்கும் என் குடும்பத்துக்கும் கஷ்டத்தை தராம கிளம்புங்க அப்படின்னு தானா, இவனை நம்பாத தானா, இவன் கேடு கட்டவன் அப்படின்னு கார்த்திக் கதிர் மேல பழி போடுறாங்க.